குருவன்கோட்டையில் திராவிட மாடல் அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம்.
கழகம் நல்ல கழகம் நம் திராவிட முன்னேற்ற கழகம்.
தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் குருவன்கோட்டையில் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஆலங்குளம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்லத்துரை தலைமை தாங்கினார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஒன்றிய கவுன்சிலர் கிருஷ்ணவேணி மகேந்திரன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் மணிகண்டன், ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன், ஆலங்குளம் கிழக்கு ஒன்றிய IT wing அமைப்பாளர் மணிமாறன், மாவட்ட பிரதிநிதி வாசு, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வேல் அரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி.கே. ராஜ் வரவேற்றார். திமுக பேச்சாளர்கள் ஈரோடு இளையகோபால், கடையநல்லூர் இஸ்மாயில், இளம் பேச்சாளர் சுரேஷ், குடியாத்தம் புவியரசி ஆகியோர் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கி சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் குருவன்கோட்டை, குறிப்பன்குளம், மாயமான்குறிச்சி கிளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. குருவன்கோட்டை கிளை செயலாளர் மகேந்திரன் நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் கிழக்கு ஒன்றிய திமுக மற்றும் ஆலங்குளம் ஒன்றிய இளைஞரணியினர் செய்திருந்தனர்.